ரெண்டு டெக்னீஷியன்ஸ் எங்க காலேஜ்ல ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்ல மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னு சொல்லி நாங்க மார்ச் மந்த்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். ஐசிசிஐ போர்டுல இருந்துட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி அதை இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணாங்க. ரெண்டு டெக்னீஷியன்ல ஒருத்தரை வந்துட்டு டெர்மினேட் பண்ணணும், இன்னொருத்தரை வந்துட்டு பெரிஃபரல்ல சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இது ரெண்டுத்தையுமே காலேஜ் மேனேஜ்மெண்ட் அவ்வளோ சீரியஸா எடுத்துக்காம ஒரு 3 டேஸ் பிஃபோர் வந்து அந்த சஸ்பெண்ட் பண்ண ரெண்டு டெக்னீஷியன்ல ஒரு டெக்னீஷியன் ஜாபுக்கே வந்திருந்தாங்க. எங்க காலேஜ்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ரேப்பா பண்ணிட்டாங்க, கைதானே வச்சாங்க அப்படின்ற மாதிரி பேசுறது.
புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த லேப் டெக்னீஷியனை மீண்டும் பணியமர்த்தியதாக கூறி மாணவ மாணவியர் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த மார்ச் மாதம் 9 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் 2 லேப் டெக்னீஷியன்கள் பணியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டனர். அவர்களுள் ஒருவரை மீண்டும் பணிக்கு வரவழைத்தது குறித்து கல்லூரி மாணவர் ஆலோசகரிடம் கேட்டபோது லேப் டெக்னீஷியன்கள் பாலியல் தொல்லைதானே கொடுத்தனர், வன்கொடுமையா செய்தனர் என்று அதிர்ச்சிகரமான பதிலை அளித்ததாக மாணவிகள் குற்றம் சாட்டினர்.
ரெண்டு டெக்னீஷியன்ஸ் எங்க காலேஜ்ல ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்ல மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னு சொல்லி நாங்க மார்ச் மந்த்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். ஐசிசிஐ போர்டுல இருந்துட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி அதை இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணாங்க. ரெண்டு டெக்னீஷியன்ல ஒருத்தரை வந்துட்டு டெர்மினேட் பண்ணணும், இன்னொருத்தரை வந்துட்டு பெரிஃபரல்ல சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இது ரெண்டுத்தையுமே காலேஜ் மேனேஜ்மெண்ட் அவ்வளோ சீரியஸா எடுத்துக்காம ஒரு 3 டேஸ் பிஃபோர் வந்து அந்த சஸ்பெண்ட் பண்ண ரெண்டு டெக்னீஷியன்ல ஒரு டெக்னீஷியன் ஜாபுக்கே வந்திருந்தாங்க. எங்க காலேஜ்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ரேப்பா பண்ணிட்டாங்க, கைதானே வச்சாங்க அப்படின்ற மாதிரி பேசுறது. உங்க மேல யாராவது இந்த மாதிரி கை வச்சிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் மேல யாரும் கை வைக்க மாட்டாங்க, ஏன்னா நான் 40 வயசுக்கு மேல இருக்கேன், என் மேல வச்சா நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விமனா இருந்துட்டு அவங்களே ஒரு விமனுக்கு சப்போர்ட் பண்ணல.
அப்போ நாங்க மேல கை வச்சு நாங்க அமைதியா இருக்கணுமா?
மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் பாலியல் புகாரை மூடி மறைத்து லேப் டெக்னீஷியன்களை காப்பாற்ற முயல்வதாக மாணவ மாணவியர் தெரிவித்தனர்.
இருந்து கிளம்பணும்.
அவங்க தப்பு பண்ண ஒரு டெக்னீஷியனுக்காக நிக்கிறாங்க. நாங்க ஒரு 9 பொண்ணுங்களுக்காக யாரும் நிக்க மாட்டாங்க. ஏன் நிக்க மாட்டாங்க? நிக்கிற பசங்க எல்லாரும் அவங்களுக்கு கூட்டு போறாங்க. இன்டர்னல்ஸ்ல கை வைக்கிறா அது இதுன்னு சொல்றாங்க. இப்போ நாங்க ஹாஸ்டல்ஸும் வெளியே வரக்கூடாது, டே ஸ்காலர்ஸும் காலேஜுக்கு வர முடியாது. என்ன பண்ணணும் அப்போ?
போராட்டத்தை தடுக்க கல்லூரி நிர்வாகம் இன்டர்னல் மதிப்பெண்களை குறைப்போம் என கூறி தங்களை மிரட்டுவதாகவும் 2 வாரங்கள் விடுமுறை அளித்து உடனடியாக ஹாஸ்டலை காலி செய்யுமாறு உத்தரவிட்டதாகவும் மாணவ மாணவியர் குற்றம் சாட்டினர்.
இப்போ நாங்க ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்சனுக்காக ஹாஸ்டல்ல இருந்து எல்லாரும் வெளியே போக சொல்றாங்க. இப்போ நாங்க எங்க போய் தங்குறது? இன்னைக்கு நைட்டே கிளம்புறோன்னு சொல்றாங்க. எங்க போய் இருக்கிறது நாங்க போய்?